Hi friends, welcome to Y T kitchen. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஒரு சிம்பிளாக பேசி வீடியோ போடலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் வீடியோக்குள்ளே போயிடலாம். பெருசாக ஒன்றும் இல்லை, சும்மா வீட்டில் என்ன பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தான். பாப்பா தம்பி ரெண்டு பேர்த்தையும் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சாச்சு. டைம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒன் ஓ கிளாக் ஆகுது. இன்றைக்கி பெருசாக எதுவும் லஞ்ச் எதுவும் செய்யலை. காளான் பிரியாணி செஞ்சுட்டு அவங்களுக்கு கொடுத்து விட்டுட்டு நானும் அதுதான் சாப்பிட போகிறேன் மதிய லஞ்சுக்கு. கிச்சன் கொஞ்சம் கச்ச கச்சன்னு தான் இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா சும்மா ரெஸ்ட் எடுத்துக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி வீட் கிச்சனில் கொஞ்சம் அதிகமாக பாத்திரம் இல்லை, அதனால சரி செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அப்படியே வாங்க பேசலாம். பாப்பா தம்பி ரெண்டு பேருமே வந்து எயிட் தேர்ட்டிக்கெலாம் வேனில் அனுப்பிச்சி விட்டுட்டேன். நான் உட்காந்துக்கிறேன் அப்படியே. ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், இது மாதிரி வந்து பேசி வீடியோ போடலாமா இல்லை வாய்ஸ் ஓவர் கொடுத்து வீடியோ போடலாமா அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். எனக்கு எப்படி வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லுங்கள். இல்லை ரெசிபி வந்து ஏதாவது கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். எனக்கு பெருசாக வந்து சமையல்லாம் அதிகம் தெரியாது, இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுட்ருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா எனக்கு தெரியாத டிஷ்ஷை வந்து நான் கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் வேணால் உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பார்த்துட்டு நான் சொல்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயுத பூஜை சரஸ்வதி பூஜையெலாம் வருது. நீங்கள் எல்லாம் க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்களான்னு சொல்லுங்கள். நான் இப்போ கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தான் வீடு ஃபுல்லாக க்ளீன் பண்ணியிருந்தேன். ஆயுத பூஜை சரஸ் சரஸ்வதி பூஜைக்காக வந்து சும்மா லைட்டாக க்ளீன் பண்ணால் போதும். ஃபேன் மட்டும் தொடை துடைக்கணும், கொஞ்சம் ஒட்டரடி அடிக்கணும், அது மட்டும்தான் வேலை. செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். நீங்களும் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா இல்லை இப்போ தான் இனிமேல் தான் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்களா? க்ளீனிங்கில் டிப்ஸ் ஏதாவது தெரிஞ்சால் சொல்லுங்கள், நானும் அதை ஃபாலோ பண்ணி பார்க்குறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா மதியம் லன்ச்சு நீங்கள் என்ன செஞ்சீங்க அப்படின்னு சொல்லுங்கள். நான் சிம்பிளாக காளான் பிரியாணி தான் சொ அதை மட்டும்தான் செஞ்சுருக்கேன், அதுவே சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வேறு என்ன வேறு பார்த்தீங்க அப்படின்னா தீபாவளியும் வரப்போகுது, அதுக்கும் பர்ச்சேஸ் பண்ணுறீங்களா பண்ணி பண்ண போகிறீங்களா அப்படின்னு சொல்லுங்கள். பார்த்தீங்கன்னா இந்த டைமுக்கு வந்து எல்லா வேலையுமே முடிச்சிருவேன். முடிச்சுட்டு ஒவ்வொரு நாள் வந்து ஒரு மணி நேரம் லேட்டாகும், ரெண்டு மணிக்கு முடிப்பேன். பாப்பா தம்பி வந்து நாலு மணிக்கு வந்துடுவாங்க, அவங்கள வந்து கூட்டிகிட்டு வரணும். கூட்டிகிட்டு வந்துட்டு அப்புறம் அவங்களுக்கு ஈவினிங்னா ஹோம்ஒர்க்லாம் சொல்லித்தரணும், அவ்வளோதான். அப்புறம் கொஞ்ச நாள் ஏதாவது வீடு துடைக்கிறேன் இல்லை வீ துணியெல்லாம் துவைக்கிறேன் அப்படின்னு சொன்னால் வேலை ரொம்ப இழுத்துகிட்டே இருக்கும், டெய்லியும் செஞ்சுட்டே இருக்க மாதிரி இருக்கும். இன்றைக்கி கொஞ்சம் ரெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு சரி உங்களோட வீடியோ பேசி போடலாமே அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணேன் நினச்சிருந்தேன்.
இது மாதிரி பேசி போட்டால் ஓகேவான்னு சொல்லி சொல்லுங்கள். இல்லை வந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்து அது மாதிரியும் போடலாமா அப்படின்னு சொல்லுங்கள். கீழே கமெண்ட் செக்ஷனில் இது எது மாதிரி போடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். இந்த வீடியோவும் பிடிச்சிருந்தா அப்படி பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு ஹார்ட் கொடுத்து என்கரேஜ் பண்ணுங்கள். நீங்கள் போடுற லைக்ஸ்லேயும் ஹார்ட் போடுற இதுலேயும் தான் என்கரேஜ் ஆகி நான் வந்து அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். எனக்கும் சப்போர்ட் யாருக்கோ இருக்குது அப்படின்னு சொல்லி எனக்கும் தெரியும், சப்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்ட்டு. இது மாதிரியும் சொல்லி சொல்லுங்கள்.
நாங்கள் எங்கள் ஃபேமிலியில் பார்த்தீங்க அப்படின்னா புரட்டாசி தான். நாங்கள் யாருமே நான்வெஜ் சாப்பிடல. நாங்கள் புரட்டாசி ரெண்டாவது வாரமே போன வாரமே கும்பிட்டோம். நீங்களும் கும்பிட்டிங்களா அப்படின்னு சொல்லுங்கள். அப்படி பண்ணியிருந்தீங்க அப்படின்னா என்ன ஸ்பெஷல் பண்ணீங்க அப்படின்னு சொல்லுங்கள். நான் மூணு பொரியல் வச்சு ரசம், சாம்பார், புளிக்குழம்பு, சாப்பாடு, அப்பளம், வடை, பாயாசம் இது மட்டும் செஞ்சுருந்தோம். நீங்களும் என்ன வெரைட்டியாக செஞ்சீங்க அப்படின்னு சொல்லுங்கள். இது மாதிரி தவிர்த்து வேறு என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் இயர் வந்து அதை நான் ஃபாலோ பண்ணி பார்க்குறேன்.
இந்த மேலே கட்டியிருக்க மணி பார்த்தீங்க அப்படின்னா வீட்டுக்குள்ளே நான் கட்டியிருந்தேன். வீட்டுக்குள்ளே கட்டியிருக்கப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு ஃபேன் ஓடினா கூட வந்து சத்தமே கேட்காது. இப்போ வெளியே கட்டியிருக்கனால சும்மா இந்த மணி அடிக்கும்போது பீஸ்ஃபுல்லாக இருக்க மாதிரி இருக்குது. இதை கேட்டுக்கிட்டே வேலை செய்யும்போது வேலை செஞ்ச மாதிரியே தெரில. மணி அடிக்கும் போதெல்லாம் ஒரு மனசில் வந்து குட்டியாக ஒரு ஸ்மைல், சந்தோஷமாக கூட ஒரே ஸ்மைலாக இருக்குது. அந்த அந்த மணியோட சத்தம் வந்து அவ்வளோ நல்லா இருக்குது. வீட்டுக்கு வெளியே தான் கட்டியிருக்கேன். இப்போ காற்று அடிக்கும் போதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா டைம் வந்து ஒரு லெவன் தேர்ட்டி அந்த டைமில் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா சத்தமாக இருக்கும்.
வந்து ரொம்ப சிரிச்சுக்கிட்டே இருப்பேன். மணி அடிக்குது மணி அடிக்குது, வீட்டுக்குள்ளே கட்டியிருந்தா அது அடிக்காதுல்ல, வெளியே கட்டியிருக்கும்போது அது அடிக்குது, நம்ம ஐடியா பண்ணது கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மணி வந்து வெளியே கட்டும்போது வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்த சொல்லியிருந்தாங்க வீட்டில். ஆனால் வந்து இப்போ அது வந்து அந்த மணி சத்தம் கேட்டு காற்றுக்கு அடிக்கும்போது அது அவ்வளோ நல்லாயிருக்கு, ரொம்ப நல்லாயிருக்கு. வீட்டுக்குள்ளே கட்டியிருந்தோம் அப்படின்னா அவ்வளோக்கு சவுண்டே வராது. எனக்கு தெரிஞ்சு நான் அந்த மணி கட்டி ஒரு டூ இயர்ஸ் ஆகுது. ஒரு ரெண்டு தடவை தான் அடிச்சிருக்கோம். தானாக காற்றடிச்சு உள்ளே வந்து காற்றடிச்சு வரும்போது ரெண்டு டைம் தான் அடிச்சிருக்கோம். ஆனால் இப்போ நல்லாவே மணி அடிக்குது. இதை எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது மாதிரி யாரு தான் யாராவது வீட்டில் நடந்திருக்கா அப்படின்னு சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் கட்டி அடிக்கவே இல்லை, வெளியே கட்டினங்கட்ட தான் மணி அடிக்குது. உங்கள் வீட்லேயும் இது மாதிரி நடந்திருந்தால் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் சொல்லுங்கள், இது மாதிரி ஏதாவது நடந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.